அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தேசிய ஔடதங்கள் தொடர்பிலான ஆலோசனைக் குழு மற்றும் ஔடதங்கள் தொடர்பிலான தேசிய மேன்முறையீட்டுக் குழுவின் உறுப்பினர்களை நியமிக்கும் நிகழ்வில் உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்தார். 24 உறுப்பினர்கள் ஆலோசனைக் குழுவில் உள்ளடங்குகின்றனர். அதன் தலைவராக பேராசிரியர் லால் ஜாயக்கொடி நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய மேன்முறையீட்டுக் குழுவில் 3 உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் தலைவராக ஓய்வு பெற்ற நீதிபதி விஜித் மலல்கொட நியமிக்கப்பட்டுள்ளார். நியமன கடிதங்கள் வழங்கப்பட்டதன் பின்னர் இடம்பெற்ற முதலாவது குழு கூட்டம் அமைச்சர் தலைமையில் இடம்பெற்றது.
අපේ රජය ඉතාම දැඩි අධිෂ්ඨානයක ඉන්නවා.
எமது நாட்டு மக்களுக்கு உயர்தரம் மிக்க மருந்துகளை வழங்குவது அரசாங்கத்தினால் கட்டாயம் செய்ய வேண்டிய விடயம் என்ற நிலைப்பாட்டில் தற்போதைய அரசாங்கம் உள்ளது. அந்த உயர்தரம் மிக்க மருந்துகளை அரச வைத்தியசாலைகளில் இலவசமாக வழங்குவதற்கும் சந்தையில் அதனை ஓரளவு நிவாரண விலையில் விற்பனை செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் நிலைப்பாடு. அதற்கு அரசாங்கம் நிதி பக்கத்தில் இருந்தும் சட்டத்தின் பக்கம் இருந்தும் வலு சேர்க்கும். இது அரசாங்கத்தினது பொறுப்பு மட்டுமல்ல, இத்துறையுடன் சார்ந்த சகலரதும் கடமை என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
කාර්යභාරය පවතිනවා. මොකද ඒ අයත් සේවය කරමින් ඉන්න මේ රටේ පුරවැසියන් වෙනුවෙන්.